Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம 20 நாட்களுக்கு 20 டெஸ்ட்டில் வந்து இன்றைக்கி டே 13 இருக்கோம். டே 13 வந்து பார்த்திங்கன்னா அலகு 6 முழுவதும் தான் நம்ம டெஸ்ட்டு 100 கொஷின் கொடுத்துருக்கோம். அலகு 6ல் வந்து உங்களுக்கு சிலபஸ் இருந்தால் பாருங்கள். அப்படி இல்லைன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலம் மற்றும் பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆங்கில சொற்களை மொழிபெயர்த்தல், இது போல் இருக்கிற இப்போ கொஷின்ஸ் தான் நம்ம உங்களுக்கு எடுத்திருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா 100 கொஷின் இருக்குது. ஈஸியாக தான் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு படிச்சிருந்தீங்கன்னா ஃபுல்லாமே அட்டன் பண்ணுங்கள். இப்போ அலகு 6 நீங்கள் ரிவிஷன் பண்ணிவிட்டு அட்டன் பண்ணுறது பெட்டராக இருக்கும். எப்பயும் போல் சொல்கிற மாதிரி தான் OMR sheet use பண்ணுங்கள். லாஸ்ட் டைமில் இது கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். OMR ஷீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அன்னெசரியாக நம்ம தப்பு பண்ணுவோம் இல்லைங்களா, தேவையில்லாமல் நிறைய தப்பு பண்ணுவோம், ஃபியரில் பண்ணுவோம். ஒரு கொஷினுக்கு 2 இடத்துல ஷேட் பண்ணுறது, இல்லைனா ஒரு கொஷின் அப்படியே விட்டுட்டு அடுத்த கொஷினுக்கு ஜம்ப் ஆகுறது, இது போல் இருக்கிற சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்லாம் வந்து கம்மி பண்ணுறதுக்கு இந்த லாஸ்ட் டைம் நீங்கள் OMR sheet use பண்ணுறது வந்து கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ 11:30க்கு மேலே இந்த கொஷின் பேப்பர் வந்து டெலகிராமில் ஷேர் பண்ணிடுறேன். டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதுங்க. இதற்கான ஆன்சர் கீ வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் 7:30 PMக்கு நம்ம யூடியூப் சேனலில் வந்து நான் வீடியோவாக அப்லோட் பண்ணிவிடுவேன். நிறைய பேருக்கு டவுட் இருக்குது, கொஷின் மட்டும் டெலகிராமில் இருக்குது, ஆன்சர் கீ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆன்சர் கீ நான் பிடிஎஃபாக கொடுக்கல, வீடியோவை தான் கொடுத்துருக்கேன். அப்போ தான் வந்து நீங்கள் இதை ஒதுக்கி வைக்காமல் கண்டிப்பாக இதை நீங்கள் பார்ப்பீங்க, உங்களுக்கும் மைண்டில் வந்து நிற்குன்றதுக்காக தான் நம்ம வீடியோவாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம 100 கொஷினுக்கு நீங்கள் அட்டன் பண்ணிவிட்டு ஆன்சர் கீ செக் பண்ணிவிட்டு உங்களோட மார்க்கை கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கீங்க. நிறைய பேரும் வந்து சொன்னீங்க உங்களது ஃபாலோ பண்ணுறேன் நல்லா இருக்குது அப்படின்னு வந்து எனக்கு ஒரு நம்பிக்கையாக இருக்குது, தமிழில் மார்க் எடுக்க முடியும்னு சொல்லிட்டு. அவங்களுக்குலாம் வந்து உண்மையிலே வந்து நான் வாழ்த்துக்கள். ஏன்னா நீங்கள் படித்ததுனால தான் மார்க் எடுக்கிறீங்க. அதுக்கு வந்து ஒரு கொஷின் பேப்பர் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, உங்கள் நாலேஜை வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? நிறைய எந்த இன்ஸ்டியூட் கொஷின் பேப்பர் கிடைச்சாலுமே வந்து நீங்கள் வந்து நிறைய கொஷின் போட்டு பாருங்கள். ஏன்னா வந்து எவ்வளோ எவ்வளோ கொஷின் போட்டு பார்க்குறீங்களோ அவ்வளோ அவ்வளோவும் உங்களுக்கு வந்து எக்ஸாம் ஹாலில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான், பண்ணுற மிஸ்டேக் வந்து நீங்கள் நோட் பண்ணி வைங்க, லாஸ்ட் டைமில் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். தென் நம்ம சேனல் ஏன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் எல்லா பிடிஎஃபும் இருக்குது. எல்லா பிடிஎஃபும் பின் பண்ணியிருக்கேன், அதில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Thank you friends.